ஹாய், ஹலோ, வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு முருங்கைக்காய் கறி செய்து காட்ட போகிறேன். இது வந்து எங்கட கிராமத்து ஸ்டைலில் கணையான் கருவாடு சேர்த்து நான் இந்த கறியை உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். தேங்காய் பூ அரைச்சி இதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கணையாங்கருவாடு எடுத்து ஒரு 100 கிராம் மாதிரி ஊற போட்டு வச்சிருக்கிறேன். ஊற போட்டு வடிவாக கழுவி முள்ளெல்லாம் இல்லாமல் கழுவி நான் இதுக்குள்ளே ஊற வச்சிருக்கிறேன். இப்போ நான் இதை வச்சுட்டு இந்த முருங்கைக்காயெல்லாம் வெட்டி எடுக்க போகிறேன். அதே நேரம் தேங்காய் பூ ஒரு கால் கப் எடுத்து வச்சிருக்கிறேன். மிளகு 12 எடுத்து வச்சிருக்கிறேன். சின்ன சீரகம் அரை டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். உள்ளி 4 பீஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். பச்சை மிளகாய் 5 எடுத்து வச்சிருக்கிறேன். கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கிறேன் ஒரு அரை காம்பு. ஒரு அரைப்பாதி வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். 5 முருங்கைக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன் நான். இப்போ இதையெல்லாம் எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் முருங்கைக்காயெல்லாம் வெட்டி எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முருங்கைக்காயெல்லாம் வெட்டி எடுத்துட்டேன். இப்போ நான் ஒரு மிக்சி ஜாரை எடுத்து பாருங்க, ஏற்கனவே நான் கழுவி வச்சேன். நான் இப்போ நான் இதுக்குள்ளே தேங்காய் பூ போட போகிறேன், மிளகாய் போட போகிறேன், உள்ளியை போட போகிறேன், சீரகத்தை போட போகிறேன். போட்டுட்டு அரைக்க போகிறேன். அரைச்சி எடுத்துட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதை அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நான் இந்த சட்டியை கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நான் இந்த முருங்கைக்காயெல்லாம் போட போகிறேன். போட்டுட்டு இந்த கருவாட்டையும் நான் போட்டுட்டு பச்சை மிளகாயை போடுறேன், வெங்காயத்தையும் போடுறேன். இந்த அரைச்ச கூட்டையும் இதுக்குள்ளே ஊற்ற போகிறேன். இந்த பாருங்க, இதுக்குள்ள நான் கால் கப் தண்ணி விட்டு நான் கழுவி எடுத்துட்டேன். இப்போ நான் இதை அடுப்பில் வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள அரை டீஸ்பூன் உப்பு போட போகிறேன், அரை டீஸ்பூன் மஞ்சள் போட போகிறேன். போட்டுட்டு அடுப்பில் நான் வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மூடிட்டு அடுப்பில் வைக்க போகிறேன். நான் திறந்து பார்க்க போகிறேன். இப்போ கொதிச்சு கொண்டிருக்குது. இன்னும் கொஞ்சம் முருங்கைக்காய் அவியட்டும். மூடி விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்காயெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ நான் கருவேப்பிலை ஒரு காம்பு பிச்சு வச்சு நான் இப்போ அதை போட போகிறேன். கறி பவுடர் அரை டீஸ்பூன் எடுத்து வச்சு நான் இப்போ அதை போட போகிறேன். போட்டுட்டு கிண்டி விட்டுட்டு இறக்கி எடுக்க போகிறேன். நான் இப்போ இறக்கி எடுக்க போகிறேன். ஃபுல்லாக இறக்கிட்டு பாருங்க, நான் இறக்கி எடுத்துட்டேன். இந்த செய்முறை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கும் ஒரு படி முன்னேறத்துக்கு சந்தர்ப்பமாக அமையும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள்.